அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
பதினெட்டாம் படி கருப்பனுக்கு, பதினெட்டாம் படி கருப்பனுக்கு, மலையாள கருப்பனுக்கு, மலையாளிக்கு, ஏத்தமலை பூசாரிக்கு, ஏத்தமலை பூசாரிக்கு, பதினெட்டாம் படியானுக்கு, ஏத்தமலை பூசாரிக்கு, ஏத்தமலை பூசாரிக்கு, மலையாளிக்கு, மலையாளிக்கு.
அப்பா நம் பதினெட்டாம் படியா என்னப்பா நம் மதுரை எல்லாம் விட்டு என்னப்பா புறப்பட்டு வந்துடப்பா, மக்களை காப்பாத்த என்னப்பா முத பிள்ளையப்பா கரூர்ப்பா.
கரூர், கரூர் வாங்க.
அப்பா கணவன் மனைவி பிரச்சனைக்காக கேட்க வந்த பிள்ளை.
எல்லாம் கரூர்னா எல்லாம் வாங்க. கணவன் மனைவி பிரச்சனைக்கு யார் கரூர்ல இருந்து வந்தது?
அப்பா குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை என்னப்பா, ஒரே நஷ்டமா இருந்துட்டு இருக்கு என்னப்பா. என் குடும்பத்துல சண்டை சச்சரவுன்னு என்னப்பா, நம்மளால வீட்லயே இருக்க முடியல என்னப்பா, உடம்ப போட்டு வாட்டி எடுக்குது என்னப்பா, மாண்டு மடிஞ்சவங்க என்னப்பா அங்க தெய்வமா வராம என்னப்பா இன்னைக்கு ஆட்டி படைக்கிறாங்க அந்த வீட்டுக்குள்ள என்னப்பா. அங்க இருக்கிற ரெண்டு பேய் என்னப்பா இருக்கிறனால இந்த குடும்பத்துல கணவன் மனைவி நிம்மதியா வாழ விட மாட்டேங்குது சரியாப்பா. இந்த கருப்பை என்னப்பா காடுத்து வச்சு பார்த்து தெற்கு பார்த்த வாசப்படிக்கு வடக்கு பார்த்த ரெண்டு வீட்டுக்கு என்னப்பா எடுத்து வச்சதில்ல என் உடம்பெல்லாம் எரியுதப்பா. நான் இந்த நிமிஷத்துல இருந்து என்னப்பா சொத்தத்தை அங்கே நிறுத்திட்டேன் என்னப்பா, அங்கே இருக்கிற கெட்டதை நான் பிடிச்சிக்கிட்டேன் என்னப்பா, என் கால் பாதத்தில் போட்டு மிதிச்சுக்கிட்டேன் சரியாப்பா. கவலைப்பட வேண்டாம். கருப்பை முன்ன வரேன், நீ கூட வரேன் என்னப்பா, கூட வந்து குடும்ப சுகத்தை கொடுத்து நல்ல ஒரு தொழிலை கொடுக்கணும்ப்பா. வேற என்னப்பா கல்யாணம் உனக்கு?
உடம்பெல்லாம் வலிக்குது சாமி.
அப்பா அதான் ரெண்டு பேய் உள்ள இருக்குது, நான் பிடிச்சிட்டேன் என்னப்பா, என் காலு கீழே மிதிச்சுக்கிறேன்ட்டேன் என்னப்பா, நான் காப்பாற்றி வரேன்ட்டேன் கவலைப்படாது சரியாப்பா. நான் கணிதாரேன் என்னப்பா, நீ கொடுக்குற கனியை இந்த தலைமையில வச்சு படுத்து தூங்கி என்னப்பா, நாளை காலையில என்னப்பா உன் வீட்டை விட்டு கிழக்கம்னா போனா இந்த அங்க காளி அங்கே அமர்ந்திருக்கான் என்னப்பா, அந்த காளி ஆலயத்துல இந்த கனியை சும்மா வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்து சரியாப்பா. அப்பா இந்த கனி என்னப்பா உன் தலைமையில வச்சுக்க என்னப்பா, இந்த கனி பத்திரமா எண்ணி முப்பது நாள் ஆலயத்துக்கு இதை பத்திரமா வச்சு முப்பது நாள் இருந்து ஆலயத்துக்கு கொண்டு கொடுப்பா சரியாப்பா. கருப்பனே வரைக்கும் திறக்கி நிற்பேன். இன்னும் அஞ்சு நாள்ல நான் கனவுல வந்து என்னப்பா ரெண்டு வெள்ளை குதிரையில நான் ஒரு குதிரையிலையும் என்னப்பா மறு குதிரையில காளையும் வந்து காட்சிகளை சொல்லணும்ப்பா. இது முக்கால சத்தியம்ப்பா. இன்னிலிருந்து உன் நோயை நிற்படுத்தினப்பா, சத்திய வாக்குப்பா, மாறாதப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.